அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோட உங்களை சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த படத்தின் பெயர் டமால்டுமீல். இதில் வந்து ஒரு பணத்தோட ஒரு பணப்பெட்டி கிடைக்கும். நிறைய 2-3 இங்கிலீஷ் படம் பார்த்த ஒரு பாதிப்பு எனக்கு இதில் இருந்தது. ஒரு பணம், ஒரு சாஃப்ட்வேரில் பணிபுரிகிற இளைஞர் வந்து வைபவ் மணிகண்டன். அவர் பேரே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மணி மணின்னு தான் வச்சுருப்பாங்க. அவர் பணத்துக்காக ரொம்ப சிரமப்படுவார். அது சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லா கொள்ளையாக சம்பளம்னு நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் அவர் வந்து பணத்துக்காக ரொம்ப தங்கச்சி கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக இருப்பார். அம்மாவும் தங்கச்சியும் வெளியூரில் இருப்பாங்க, இவர் இன்னொரு ஊரில் இருப்பார். நல்ல வசதியான வாழ்க்கை தான். ஆனால் தங்கச்சி கல்யாணம் பண்ணி நினச்சிட்டு இருப்பார். அப்போ நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கும் பொழுது இவர் வீட்டு வாசலில் ஒரு பணப்பெட்டி வரும். இதுதான் கதை. அந்த பணப்பெட்டியில் 5 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட எவ்வளவோ பணம், நிறைய பணம் இருக்கும். அதில் ஒரு பெட்டி நிறைய பணம்னு வச்சுக்கோங்க. 5 கோடி ரூபாய் தான் கிட்டத்தட்ட. அந்த பணம் வந்து யாருன்னா இளவரசன் வந்து, இளவரசன்றது கோட்டா சீனிவாசராவ், அவர் காமாட்சி சுந்தரம்ங்கிற ஷாயாஜி ஷிண்டேக்கு அனுப்புறது. இவங்க எல்லாருமே இந்த படத்தில் ரம்யா நம்பீசன் தான் வந்து இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி, மணிகண்டனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு. 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பணம் கிடைச்சதுலேருந்து என்னென்ன கலாட்டா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பணம் கிடைச்ச உடனே இவர் அதை பதுக்கிறதுக்காக இவர் இந்த 2 குரூப்புக்கும் இவர் வீட்டு வாசலில் வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் வீட்டு எந்த வீட்டு வாசலில் வச்சோன்றது அவங்க தெரியாது. அவங்களும் அந்த இளவரசு அனுப்பின ஆள்கள் வந்து கோட்டா சீனி, அதாவது காமாட்சி சுந்தரம் வீட்டில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் வீட்டில் மணிகண்டன் வீட்டில் வாசலில் வச்சுருவாங்க. இவர் நம்ம வீட்டு வாசலில் இருக்கேன்னு எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே வச்சுருவார். வச்சு பார்த்தாக்க உள்ளே ஒரே அவ்வளோ பணம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக உள்ளே வர வர அடிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே மறைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நடக்கும். நிறைய ஒரு இப்போ சமீப காலமாக பார்க்கக்கூடிய ஒரு மணி பணம் பதுக்கிறது, வீட்டுக்குள்ளே யாராவது வந்து அவங்கள கொலை பண்ணி பொட்டிக்குள்ளே போட்டு மூடுறது, அந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் எனக்கு இது ஞாபகப்படுத்துச்சு. இதை இயக்குனர் வந்து சிறீ. ஒரு நல்ல ஒரு காமெடியான இருந்தது. ஆனால் பணத்துக்காக மனிதர்கள் படும் பாடு, அலையும் அலைச்சல், அந்த பணம் வந்து கிடைச்ச பிறகும் இவருக்கு நிம்மதி இருக்காது. அது புலிவாலை பிடிச்ச மாதிரி ஆகிடும். இவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்றது வரும். ரம்யா நம்பீசன் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. வைபவ் வந்து அப்ராணியாக இருப்பார். அதே சமயம் இந்த பணம் கிடைச்சோன்னு அவருடைய ஆட்டிடியூடே மாறிட்டு அந்த பணத்தை வச்சுக்கணுன்ற மாதிரி இருக்கும். சாயாஜி சிண்டே நடிப்பு கேட்க வேண்டாம். கோட்டா சீனிவாசராவும் அப்படி தான் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த பணத்துக்காக அவங்க அடியாட்கள்லாம் இவங்களை துரத்துறதெல்லாம் பார்த்தாக்க வச்சு வச்சு கேட்பாங்க. அதாவது என்ன இங்கே உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கணும், இங்கே தான் வந்தது அதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கேட்பாங்க. இவருடைய டெலிஃபோன் ரிங்டோனே பார்த்திங்கன்னா எடுத்தோடனே ஒரு இது மாதிரி தான் சத்தம் கேட்கும். அந்த கன்னில் ஷூட் பண்ணுற மாதிரி தான் கேட்கும், டமால் டுமில்னு. அதனால இந்த படம் பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பாக வந்தது. படம் பாதிக்கு மேலே விலைவாசி உயர்வுக்கே ஐடி கூட்டத்தோட இதுதான் சொல்கிறாங்க. ஆனால் ஐடி கூட்டத்திலே எத்தனை பேர் குறைஞ்ச சம்பளத்தில் இருக்காங்கன்றதெல்லாம் இந்த படத்தில் வந்து காமிச்சாங்க.
வேலையை விட்டு இவர் வந்த உடனே தான் இந்த பணம் தேவைப்படுது அவருக்கு. அந்த வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க. அந்த திடீர்னு சாஃப்ட்வேரில் வேலையிலேருந்து மொத்தமாக எல்லாரையும் போக சொல்கிறாங்கல்ல, அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க எப்படி சமாளிப்பாங்கன்றது தெரியல. ஏன்னா இந்த ஜாபில் இருக்கிறவங்களுக்குலாம் பின்னாடி பென்ஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் வெளியே வந்தோன்னே அந்த பணத்தை பார்த்தோன்னா அந்த பணத்தை இது பண்ணணும், வெளிநாட்டு போடி தப்பிச்சு போய் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வாழணும்னு நினைப்பார். கடைசி வரைக்கும் இவங்க 3 பேர் எல்லாரும் இவரை பற்றி சுற்றி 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 வந்து கடைசியாக பிடிக்கிறது தான் நடக்கும். இது நல்ல ஒரு பொழுதுபோக்கு படம், நல்லா பார்க்கலாம். நிச்சயம் பாருங்கள். நன்றி.